வடமராட்சி பகுதியில் தற்பொழுது முருங்கை செய்கை அதிகமாக காணப்பட்டு முருங்கையின் காயின் விலை ஆயிரம் ரூபாவை எட்டியுள்ள நிலையில் தற்பொழுது பலருடைய தோட்டத்தில் காய்த்து குலுங்குகின்ற முருங்கைக்காய்கள் மீது ஒரு வகையான பழ ஈயின் தாக்கம் காரணமாக முருங்கைக்காய்கள் பல பிஞ்சிலேயே சேதமாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வித்தியாசமான ஒரு பழ ஈ தற்பொழுது முருங்கை தோட்டத்திலே பரவி வருகின்றது. இம்முறை முருங்கை செய்கை கடும் வீழ்ச்சியை கண்டுள்ளது. யாருமே முருங்கைக்காயை அறுவடை செய்ய முடியாத அளவுக்கு முருங்கைக்காயின் அளவு குறைவடைந்துள்ளது மட்டுமில்லாமல் தற்பொழுது சந்தைகளில் ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை முருங்கைக்காய் விற்கப்படுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வேளையிலே தான் தற்பொழுது தான் பலருடைய முருங்கை தோட்டங்களில் அதிகளவான பிஞ்சுகள் பிடித்திருப்பதையும் காணக்கூடியதாக இருந்தது. தற்பொழுது இரண்டு மூன்று தோட்டங்களை சென்று பார்வையிட்ட போது அங்கே முருங்கைக்காயில் ஒரு வகையான பழ ஈ அந்த முருங்கைக்காய்களை பழுதாக்கி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே பாருங்கள், அந்த முருங்கைக்காயிலே ஒரு பால் போன்ற தன்மை வடித்து காணப்படுகின்றது. ஆயிரக்கணக்கான முருங்கைக்காய்கள் ஒவ்வொரு தோட்டத்திலையும் பிடுங்கி எறியப்பட்டதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கான மருந்து இதுவரை கண்டுபிடிக்கப்படாத நிலையில் அங்கே சில தோட்டத்திலே அந்த ஈகளை ஈகளை கட்டுப்படுத்துகின்ற சில நுட்ப முறைகளில் போத்தல்கள் கட்டிவிடப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் அந்த ஈயினுடைய தாக்கம் அதிக அளவில் இருப்பதாகத்தான் அந்த தோட்ட உரிமையாளர்கள் எம்மிடம் தெரிவித்தார்கள். அந்த காட்சியை உங்களுக்காக நாங்கள் இங்கே இதிலே பதிவிட்டிருக்கின்றோம். இந்த தோட்டத்திலே அதிகளவான முருங்கம் பிஞ்சுகள் பிடித்திருப்பதையும் அவை அனைத்தும் இந்த பழ ஈயினால் முழுமையாக நாசமாக்கப்பட்டிருப்பதை நம்மால் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே பல லட்சம் ரூபா செலவில் நிர்மாணிக்கப்பட்டு அங்கே கிருமி நாசினிகள் கூட்டரு என பசலைகள் இடப்பட்ட நிலையில் இவ்வாறான இந்த பல ஈகளின் தாக்கத்தினால் விவசாயிகள் பெரிதும் நட்டமடைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இம்முறை பலருக்குமே கடந்த முறையை போன்ற அல்லாது முருங்கைகளில் பிஞ்சுகள் காணப்படவில்லை. எல்லா முருங்கைகளும் பிஞ்சு இல்லாமலே இருந்தது. ஆனால் தற்பொழுது முருங்கை காய் காய்த்து குலுங்குகின்ற இந்த கட்டத்திலே இவ்வாறான பல ஈயின் தாக்கத்தினால் விவசாயிகள் பெரிதும் கவலை அடைந்திருப்பதை எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. இங்கே பாருங்கள், அந்த முருங்கை தோட்டத்திலே அதிகளவான பிஞ்சுகள் பிடித்திருப்பதையும் அந்த பிஞ்சுகளிலே அந்த பழ ஈயினுடைய தாக்கம் இருப்பதையும் நம்மால் காணக்கூடியதாக இருந்தது. தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். இந்த பழ ஈயை கட்டுப்படுத்துவதற்கான ஏதாவது மருந்து வகைகள் இருந்தால் இதை விவசாயிகளுக்கு தெரிவிக்கும் இடத்தில் அவர்கள் அதனை தமது தோட்டத்திலே அந்த பழ ஈயை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். கொத்து கொத்தாக அங்கே காணப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.